மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி காலையில் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வெயிலும் இல்லை மழையும் இல்லை, வெளிச்சமாக இருந்துச்சு. சரி, நாங்கள் நடந்து போயிட்டே இருந்தால் லைனாக எறும்பு போயிட்டுருக்குது. இந்த கருப்பு எறும்பு என்னைக்கெல்லாம் லைனாக போயிட்டுருக்குதோ அன்னைக்கெல்லாம் பெரிய மழை பெய்யும்னு இங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுது. பாருங்கள் எப்படி வரிசையாக போயிட்டுருக்குது. இதுக்கு மழை வருது தெரிஞ்சு தான் இது இடத்த மாற்றுது. சரி, இன்றைக்கி மழை வருதான்னு நாங்கள் பேசிட்டு கண்டிப்பாக நோட் பண்ணோன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். அப்படியே தோட்டத்துக்கு போய் பார்க்கலான்னு சொல்லி கேட்டு பக்கம் வந்தோம். அங்கே பார்த்தா கேட்டை வந்து யாரோ ஸ்டார் ஃப்ரூட் மரத்தில் தள்ளி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது மரத்தில் போய் இடிச்சிட்டு நிற்கிது. அதில் இருக்கிற பழம்லாம் கொட்டுது. அதனால் நான் கொஞ்சம் இழுத்து வச்சுட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்தால் நம்ம அந்த என்ட்ரன்ஸில் நர்சரியிலேருந்து வாங்கி வச்ச ஒரு செடி அங்கே இருந்துச்சு. அது பார்த்தா துளுக்குது. இப்போ மழை பெய்யறதுனால துளுத்து வருது. இப்போ அந்த ரோ ஃபுல்லாக வந்துருச்சுன்னா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சரி வாங்க நம்ம தோட்டத்துக்கு போகலாம். கொழுந்து மலையில் இன்றைக்கி புல் மருந்து அடிக்கிறாங்க. இப்போ மிக்ஸ் பண்ண போகிறாரு அவர் மருந்தை. எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இந்த புல் மருந்து வந்து கிளைபோசெட் இந்த மருந்து பேர். அதை வந்து ஒரு பாட்டில், அளவு பாட்டில் வச்சுருக்கிறாரு. அது ஃபுல்லாக ஊற்றி அந்த டேங்க்குக்கு ஊற்றிடணும். அதுக்கப்புறம் டீசல் வச்சுருக்கிறாரு, அதுவும் அந்த பாட்டில் அளவு ஊற்றி அதில் ஊற்றிடணும். யூரியா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறாரு. அந்த யூரியாவும் என்ன பண்ணணும், தண்ணியில் நல்லா கலந்துட்டு அந்த டேங்க்கில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா தண்ணியை அது ஃபுல்லாக பிடிக்கணும், அந்த டேங்க் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் அவ்வளோதான், எடுத்துகிட்டு போய் மலையில் அடிக்க வேண்டியது தான். இந்த புல் மருந்து ஏன் அடிக்கிறாங்கன்னா, மலை ஃபுல்லாக புல் முளைச்சா அது டீ செடிக்கு நல்லதில்லை. நல்லா டீ செடி நல்லா வளராது. இந்த புல் வந்து அதுக்கு உடைய வளர்ச்சியை கம்மி பண்ணும். அதனால் மலையும் சுத்தமாக இருக்காது. கொழுந்து எடுக்கிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அட்டை நிறைய வரும், காலெல்லாம் சிக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, இந்த புல் மருந்தெல்லாம் அடித்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க மலையை. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிட்டாரு. இப்போ இந்த டேங்க் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பணும். இன்றைக்கி வெயில் அடிக்கிறதுனால புல் மருந்து அடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் மருந்து புல் மேலே நிற்கும். இல்லைனா மழை பெஞ்சுதுன்னா அது கழுவிட்டு போயிடும், அந்த மருந்து அடித்தது வேஸ்ட்டு. இந்த புல்லுக்கு அடிக்கிற மருந்து விலை ஜாஸ்தி. இது மாதிரி ஒரு பார்ட்டு தான் இப்போ அடிக்க போகிறேன். இந்த மாதிரி எத்தனை மலைக்கு அடிக்க வேண்டியது இருக்குது.
இந்த மருந்து அடித்த உடனே 3 நாளையில் அந்த புல் வந்து அப்படியே மஞ்சள் கலரில் மாறிட்டு அப்படியே ப்ரௌனாக மாறி அப்படியே அந்த இடத்துலையே ஒன்றும் இல்லாத மாதிரி க்ளீன் ஆகிடும். காஞ்சி எல்லாம் பறந்து போயிடும். இல்லைன்னா அந்த இடத்துலையே இருக்காது, புல்லே இருக்காது, வெறும் மண் மாதிரி க்ளீன் ஆகிடும் அந்த இடம். நான் ஒரு 2-3 நாள் கழித்து உங்களுக்கு அந்த வீடியோவும் எடுத்து போடுறேன். இப்போ பாருங்கள், அந்த மருந்தை காட்டுறாரு. இதான் புல் மருந்து, கிளைபோசெட். அப்புறம் இன்னொரு ஒரு கேன் வந்து டீசல், அடுத்தது யூரியா. அவ்வளோதான். இது மூணையும் கலந்து அடித்தாலே அந்த புல் செத்துரும். மழை பெஞ்சாலே புல் அதிகமாக முளைக்கும். இப்போ வாங்க மலைக்கு போய் பார்க்கலாம் எப்படி மருந்து அடிக்கிறாருன்னு. இந்த மருந்து அடிக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக அடிக்கணும். ஏன்னா பக்கத்தில் ஏதாவது நல்ல மரம் செடி நம்ம அந்த கன்று வச்சிருப்போம்ல, நட்டு வச்சிருப்போம்ல, அதில் தெரியாமல் பட்டுச்சுன்னா அதுவும் கூட சேர்ந்து செத்துரும். இப்போ நம்ம இந்த பவுண்ட்ரி ஃபுல்லாக பாக்கு மரம் கன்று வச்சிருக்கிறோம். அதனால் இவர் அடிக்கும் போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக அடிக்கணும். இல்லைன்னா அந்த பாக்கு கண்ணில் பட்டால் அதுவும் செத்துரும். அவ்வளோ பவர்ஃபுல்லான மருந்து. இந்த மாதிரி நிறைய வாட்டி எங்களுக்கு நடந்திருக்குது. நாங்கள் ஏதாவது ஒரு பழமரம், ரம்புட்டான் மரமோ இல்லை மாமரமோ ஏதாச்சும் வச்சிருப்போம். இந்த புல் மருந்து அடிக்கிறவங்க அந்த கவனிக்காமல் அது மேலேயும் அடித்து விட்ருவாங்க, அதுவும் செத்து போயிடும். இருந்த அடையாளமே தெரியாது. சில பேர் நல்லா பார்த்து ஜாக்கிரதையாக அடிப்பாங்க. இவர்கிட்ட நான் சொன்னேன், பாக்கு கன்று இருக்குது பார்த்து அடிப்பீங்களா, அதெல்லாம் நான் பார்த்து அடிச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி புல் தான் மலை ஃபுல்லாக வளரும். இப்போ இந்த மருந்தடித்து கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் திரும்ப முளைக்கும். காட்டு அத்தி பாருங்கள். இது ஏன் காட்டுறேன்னா, இன்றைக்கு ஒரு புக்கில் படித்தேன், அத்திப்பழம் வந்து சைவமா அசைவமான்னு போட்டிருந்துச்சு. கூகுள்லேயும் பார்த்தேன் நான். அது என்னன்னா, அந்த எல்லா அத்திப்பழத்துலேயும் ஒரு பூச்சி ஒன்று உள்ளே இருக்குமா. தேன் குடிக்க வரோம்ல ஒரு வண்டு, அது உள்ளே போய் அப்படியே அங்கே செத்துருமா. எல்லா அத்திப்பழத்துலேயும் அது இருக்குமா. நமக்கு தெரியாமல் நம்ம சாப்பிடுவோமா. அதனால அதில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அத்திப்பழம் சைவமா அசைவமான்னு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புல்லெல்லாம் வெட்டி, இந்த ஓரத்தில் இருக்கிற புல்லெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. சுத்தமாக இருக்குது.
அடுக்கு செம்பருத்தி பூ பாருங்கள், நிறைய பூத்துருக்குது. இப்போது நான் வந்து என்னோடய மாமியார் ரூமை ரெடி பண்ண போகிறோம். அவங்க வராங்க இன்றைக்கி சென்னையிலேருந்து. அவங்க போய் 4 மாதம் ஆகுது. ஜூன் கடைசியில் 28 அப்படி போனாங்க, இப்போது வராங்க. மாமா வந்து சென்னைக்கு போகிறாங்க, அவங்க சென்னையிலேருந்து வராங்க. இப்போ ஒரே நாள் நாங்கள் எப்படி செட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா எஸ்டேட்லேருந்து ஏர்போர்ட் போயிட்டு போயிட்டு வர்றது கஷ்டம், ரொம்ப தூரம். அதனால ஒரே நாள் நாங்கள் வந்து டிக்கெட் போட சொல்லிட்டோம். மாமா போகிற அன்னைக்கே என்னோடய மாமியாரை வர சொல்லிட்டோம். அப்போ ஈஸியாக இருக்கும், அவரை ட்ராப் பண்ணிவிட்டு இவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போது கிளம்பிட்டாரு, வழி அனுப்புகிறேன்.
Thank you, thank you. சரியா? See you soon.
ரொம்ப கவலையாக இருந்தது.
See you soon, Chennai.
நம்ம வீட்டால் யாருனா வந்துட்டு போனாலே நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும்ல.
Bye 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 bye.
நம்ம அழையாக வந்துருச்சு எனக்கு.
Tara, see you soon.
எவ்வளோ தூரத்துலேருந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஒரு மாசம் டக்குனு
நம்மளை விட்டு பிரியும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இன்றைக்கி சாயந்தரம் பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வந்துட்டாங்க. அவரை ட்ராப் பண்ணிவிட்டு இவங்கள பிக் பண்ணிவிட்டு வந்தாச்சு. ஏர்போர்ட்லேருந்து காரில் தான் வருவாங்க. மேல் ரோட்டுக்கு கார் வராது, ரோடு சரியில்லாததுனால ஆட்டோவில் தான் வர முடியும். அதனால அங்கேருந்து ஆட்டோவில் வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் மாமாவையும் ட்ராப் பண்ணும் போது இங்கேருந்து ஆட்டோ, அப்புறம் பாதி வழியிலேருந்து கார். அவங்களுக்கு மாமியாருக்கு இடியாப்பம், சொதி, சிக்கன் குழம்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன் நைட்டு டின்னருக்கு. இன்றைக்கி டே ஃபுல்லாக இப்படி தாங்க நடந்துச்சு. Thank you.
உன்னைய சேர்த்து சேர்த்து வீடியோ எடுக்கிறாங்களா? ராக்ஸி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
நைட்டு பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. கட்டெரும்பு பார்த்தோம்ல, நல்லா மழை வந்துச்சு.